கேட்டவரம்பாளையம் சபையில் மாணவர் முகாம் நடந்து கொண்டிருக்கும் போது சில மதவாதிகள் கேட்டவரம்பாளையத்திலிருந்து போலீஸுக்கு ஃபோன் பண்ணி 2 போலீஸ் இங்கே வந்தாங்க. வந்து இந்த மாதிரி மதம் மாத்துறீங்கன்னு சொல்லி கடலாடியிலேருந்து வந்த வண்டி மற்ற திருவண்ணாமலையிலேருந்து வந்த வண்டியை வழிமறித்து எல்லாம் கடலாடி ஸ்டேஷனுக்கு திருப்புங்கன்னு சொன்னாங்க. இங்கே வந்து நீ ஊர் ஊராக போறியாமே, ஊர் ஊராக போய் மதம் மாத்துறீங்களாமே அப்படின்னு சொல்லி என்னையும் வந்து கேட்டாங்க. நான் ஆர்டிகல் 25 படி எங்களுக்கு இருக்கிற உரிமையை நாங்கள் எடுத்து சொன்னோம். வீடியோ எடுக்கும்போது அவங்க திடீர்னு திரும்ப என்ன செஞ்சிட்டாங்கன்னா, சில மதவாதிகளுடைய தூண்டுதலில் வந்தவங்க வேகமாக திரும்பி போயிட்டாங்க. அதனுடைய வீடியோவை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்தாங்க சார் ஆர்டர் காப்பி என்ன சார்? நாங்கள் ஆர்டர்லாம் வாங்க மாட்டோம். எங்களுக்கு ஒரு சுதந்திர முழு உரிமை இருக்கு, பேச்சு உரிமை இருக்கு, கருத்து உரிமை இருக்கு, கருத்து சுதந்திரம் இருக்கு. எங்கிட்ட இருக்கிறத நாங்க செய்யறோம்.
வேற யாரும் போய்க்கிறாங்க சார். வருஷம் வருஷம் நடத்துறோம்.
நீங்க நடவடிக்கை எடுங்க சார். நான் சாயங்காலத்துக்குள்ள யூனியன்ல இருந்து நான் பேசுறேன்.
அது மேற்கு போயிடுச்சு சார். அது நேரம் மேற்கு போயிடுச்சு.
யாருன்னு எங்களுக்கு தெரியாது. பலர் வருவாங்க போவாங்க. எங்க ப்ரோக்ராம் சார், எங்க ப்ரோக்ராம்.
இல்ல பாஸ்டர், இல்ல சார், இங்க வர்றவங்க அங்கதான் வராங்க.
சார் இங்க உள்ளதான் சார், நாங்க வேற எங்கேயும் போல சார்.
வேற எங்க சார் நாங்க நடத்துறோம்?
நாங்க வெளிநாடு தான் போய் வெளி இடமா போக மாட்டோம்.
என்ன ஊர் ஊரா போறீங்க, தெரு தெருவா போறீங்கன்றீங்க?
உள்ளதான் சார்.
இந்த தள்ளு, நீங்க ஆள் ஆள் பேசாதீங்க,
தள்ளி ஓரமா வாங்க, எல்லாம்
இல்ல இல்ல,
இது வந்து
ஓரமா வாங்க.
நாங்க அவர் நடங்க சார்
சார் நாங்க வந்து 2 வருஷம் ஆச்சு சார் வெளியே
ஆள் ஆள் பேசாதீங்க.
எடுக்கிறாரு, எப்படி ஊர் ஊரா போவாரு?
நாங்க போயிட்டு இது மாதிரி வரல.
ஆம்பளைங்க பேசுவாங்க, இருங்க.
இப்போ வந்து நாங்க 2 வருஷம் ஆச்சு சார் வெளியே போய் பிரச்சாரம் பண்ணி.
உங்களுக்கெல்லாம் பேச தெரியாது.
இப்போ வந்து நாங்க உள்ளதான் நாங்க செய்யறோம். இது வந்து வருஷம் வருஷம் நாங்க செய்யறோம்.
இந்த வருஷம் தோறும் இது நடக்குது. இது வருஷம் தோறும் நடக்குது. நேத்தைக்கு இன்னைக்கு நடக்கல.
ஆமா, இப்போ நாங்க வந்து வீட்டு நாங்க சர்ச்சு உள்ளதான் செய்யறோம்.
25 வருஷமா இங்க இருக்கிறோம். 2000ல இருந்து தொடங்குனது.
இல்ல, அவங்களுக்கு அப்படி ஏத்தி விட்டுருக்காங்க.
சாவணம் 33ல தொடங்குனது.
சார் வெளியில நாங்க சார்
அவங்களை ஏத்தி விட்டவங்க யாரும்
எவன் ஏத்தி விட்டான்னு தெரியல.
இப்போ கூட சார் எங்களுக்கு வேன் வருது சார்.
நியாயமா விசாரிச்சுட்டு போங்க.
வேன் வந்து நாங்க வெளியே போட்டுருவோம்.
தள்ளி ஓரமா
வெளியே போட்டு நாங்க உள்ளதான் செய்யறோம்.
நியாயமா விசாரிச்சுட்டு போங்க.
ஏத்தி விட்டுருக்காங்க அவங்கள, வேற ஒண்ணும் இல்லை.
வெளியே போட்டு உள்ளதான் நாங்க செய்யறோம். பஸ் கூட வரும்.
மதவாதிகளுக்கு தான் அவங்க கீழ்ப்படிவாங்க.
வெளியே போட்டு நாங்க உள்ளதான் செய்யறோம்.
மதவாதியா சொல்றதை கேட்காதியா? நாங்க தமிழர்கள்.
நாங்க உள்ளதான் செய்யறோம். நாங்க உள்ள இல்ல வெளியெல்லாம் நாங்க செய்யல.